அனைவருக்கும் வணக்கம். 5/8/2025 முதல் 11/8/2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து நல்ல பலன் உண்டாகும். சொந்த தொழில் செய்பவருக்கு லாபம் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். உடல் நலத்தை சற்று கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பணவரம் உண்டு, சுப செலவும் உண்டு. நீங்கள் குலதெய்வம் அம்மன் வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் அம்மன் அருளால் அற்புதமான வாரமாக அமைய உள்ளது. நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். தொழிலில் மேன்மை உண்டாகும். அதிக லாபம் தொழிலில் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பணவரம் உண்டு, சுப செலவும் உண்டு. நீங்கள் குலதெய்வம் அம்மன் வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.